அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருடனை தரிசிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, கருடன் வட்டமிடுவதன் பலன்கள் என்னென்ன, எந்தெந்த கிழமைகளில் கருடனை நாம் வணங்கினா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானத்தில் சத்தமிட்ட கருடன் வட்டம் விடுவதற்கு காரணம் இதுதானா அப்படிங்கிற மாதிரியான பல பலன்கள் நமக்கு தெரியாமலேயே இருக்குங்க. அதாவது கருடனை ச தரிசிக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஆதாயங்கள் உருவாகும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கிறது. அதாவது பறவைகளினுடைய அரசன் அப்படின்னு சொன்னால் அது கருடன் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா திசைகள்லையுமே வேகமாக பறக்கக்கூடிய பறவையாக கருடன் அமைந்திருக்காரு. வட்டம் அடிக்கும் போது பருந்துகள் இன்னமும் உயரத்தில் பறக்கும். அப்படி உயர பறக்கும்போது அது வரையிலும் பார்த்த பகுதியை விட சற்று அதிக பகுதியை பார்க்க முடியும். இதனால அதிக சக்தியும் வீணாக வீணாகாது. இப்படி வட்டம் அடிப்பது எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாங்க. அதே போல கருடன் மூன்று முறை மட்டுமே வட்டமிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இரையை தேட எத்தனை முறை வேண்டுமானாலும் வட்டமிடுமா, இரை கிடைக்கும் வரை கூட வட்டமிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீகத்துல கருடனுக்கு நிறைய தொடர்பும் முக்கியத்துவமும் இருக்குங்க. ஸ்ரீமன் நாராயணனின் பெருமைக்குரிய வாகனமாக திகழ்பவர் கருடன். கொற்றற்புல், தெய்வப்புல், வேதஸ்வரூபன், பட்சிராசன், ஸ்வர்ணன், விஜயன், பெரிய திருவடி என பல்வேறு பெயர்கள் கருடனுக்கு இருக்குங்க. நாணம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், அதீத சக்தி, தேஜஸ் போன்ற ஆறு விதமான குணங்களுடன் கருடன் திகழ்கிறார். கருடன் வானத்துல பறக்கும்போது தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வானத்துல கருடன் வட்டமிடுறதும் சத்தம் எழுப்புவதும் மங்களமான அறிகுறியாகவே சொல்லப்படுதுங்க. கருடனின் குரலை கேட்பதும் நல்ல பலன்களையே தரும். ஸ்ரீ கருட பகவானுக்கு சிவப்பு நிறம் இருக்கக்கூடிய பட்டு வேஷ்டியை அணிவித்து மல்லிகைப்பூ, மறிக்குழுந்து, கதிர்பட்சி, செண்பக பூக்களால் அர்ச்சனை செய்வாங்க. கருட பெருமான் திருமாலின் இரு திருவடிகளையும் தன்னுடைய ஒரு கரங்களால் தாங்கி ஊர்வலமாக வரும் காட்சியை கருட சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்துல கருட சேவை அப்படிங்கிறது அதிகாலையில் தரிசிப்பது அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்குங்க. அனைத்து திருக்கோவில்கள்லையும் பிரம்மோற்சவத்தின் போது பெருமாள் கருடன் வாகனத்தில் எழுந்தருளும் போது வானத்தில் கருடன் பறக்கிறத காண முடியும். ஆனால் கைகூப்பி வணங்காம மனதால நினைத்து வணங்க வேண்டுமா? அதே போல கும்பாபிஷேகத்தின் போது எவ்வளவு பூஜைகள் யாகங்கள் நடந்தாலும் பூஜையின் போது கருடன் வந்து தரிசனம் தந்தாதான் கும்பாபிஷேகமே முழுமை பெறுகிறது. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வை தருவது கருட தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கருட தரிசனத்தால பாவத்தை போக்க முடியும், நாக தோஷத்துல இருந்து மீள முடியும், நீண்ட கால நோயில இருந்து விடுபட முடியும், தோல் வியாதிகள்ல இருந்து விடுதலை பெற முடியும். பூஜைகள் அப்படி இல்லைன்னா மந்திர உச்சரிப்புகள்ல அறியாமல் நடக்கக்கூடிய தவறுகளால் ஏற்படக்கூடிய பாவத்தை போக்கவும் இந்த கருட தரிசனமே சிறப்பானது. கருடனை தரிசிக்கும் கிழமைகளை பொறுத்து அதன் பலன்களை நாம பெறலாம். ஞாயிறுகளை கருட தரிசனம் செய்தால் தீராத நோயும் தீரும். திங்கட்கிழமைகள்ல கருட தரிசனம் செய்தால் குடும்பம் நலம் தழைக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல தரிசனம் செய்தா கருடனை தரிசனம் செய்தா தைரியம் பெருகும். புதன்கிழமை தரிசனமானது எதிரிகளை அழித்தொழிக்கும். வியாழக்கிழமை பகைவர்கள் வைத்த சூன்யம் நீங்கும். வெள்ளிக்கிழமை கருட தரிசனமானது தனவரவை தரக்கூடியது. சனி பக சனி கருட தரிசனம் செய்தா ஆயுள் நீண்டு நற்கதியை அடையலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சைவ ஆலயங்கள்ல முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபடுவது போல வைணவ ஆலயங்கள்ல நுழைந்ததும் வழிபட வேண்டியவர் கருடாழ்வார். கொடியில கருடக்கொடியாக காட்சி தருகிறார். கருடன் பட்சிராஜன் என்றும் அழைக்கப்படுறாரு. பெரிய திருவடி என்றும் அழைக்கப்படக்கூடிய கருடனுக்கு எப்படி இவ்வளவு பெரிய புகழ் வந்தது அப்படின்னு புராண கதைகளும் சொல்லுதுங்க. ஆகஸ்ட் மாதம் பதினொன்னாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி நாளில் கருட ஜெயந்தி கொண்டாடப்பட்டிருக்கு. கருடனினுடைய வலிமை கண்டு திருமால் கேட்டுக்கொள்ள வாகனமும் கொடியும் ஆனாரு அப்படின்னு அபிதான சிந்தாமணி கருடனை பற்றி சொல்கிறது. தட்சனின் மகளான வினதா என்பவருக்கும் கச்சய முனிவருக்கும் பிறந்தவரே கருடன். அதனாலேயே அவருக்கு வினதேயன் என்ற பெயரும் இருக்குங்க. காஷ்யப முனிவருக்கு காத்தரு வினதா என்ற இரண்டு மனைவிகள். காத்தருவும் வினதாவும் சகோதரிகள். ஒருமுறை வானத்துல பறந்து கொண்டிருந்த உக்ஷரவா அப்படின்ற தெய்வலோக குதிரையை பார்த்திருக்காங்க. குதிரையின் வால் என்ன நிறம் என்பது பற்றி இருவருக்கும் வாக்குவாதம் உண்டிருக்கு. வினதா அதை வெள்ளை என்று சொல்ல, காத்தரு வெள்ளை குதிரைக்கு கருப்பு வால் தான் இருக்க முடியும் அப்படின்னு பந்தயம் வைத்தாங்க. யார் பந்தயத்துல தோற்று போகிறார்களோ அவர்கள் மற்றவரிடம் காலம் முழுவதும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் அப்படிங்கிறது நிபந்தனை. மறுநாள் அந்த குதிரையின் வால் நிறத்தை மீண்டும் உறுதி செய்து கொள்வது அப்படின்னு இருவரும் பேசிக்கொண்டாங்க.
அன்று இரவே காத்தரு தன் குழந்தைகளான ஆயிரம் பாம்புகளிடம் குதிரையின் வால் போல் தோற்றமளித்து தான் பந்தயத்தில் ஜெயிக்க உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டாங்க. பாம்புகள் மறுநாள் அக்குதிரையின் வால் போல் காட்சி தந்து வினதாவை ஏமாற்றின. வினதாவும் அதை நிஜமென்று நம்பி காலம் முழுவதற்கும் தன் சகோதரிக்கு கட்டுப்பட்டு இருக்க தொடங்கினாங்க. இந்த வினதாவுக்கு மகனாக பிறந்தவனே கருடன். தன் தாயின் நிலை கண்டு வருந்திய கருடன் தன் பாம்பு சகோதரியர்களிடம் தன் தாய்க்கு விடுதலை வாங்கி தருமாறு வேண்டிக் கொண்டான். பாற்கடலை கடையும் போது கிடைக்கும் அமுதத்தை தமக்கு கொண்டு வந்து தந்தார். கருடனின் தாயை தங்கள் அன்னையிடம் இருந்து மீட்டுத் தருவதாக பாம்புகள் வாக்களித்திருக்கு. பல அதே மாதிரி பல வகையான போராட்டங்களுக்கு பிறகு மிக பத்திரமாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்த அமிர்த கலசத்தை கருடன் தூக்கி செல்ல தன் தாயின் மேல் அவன் வைத்திருந்த பிரியத்தை எண்ணி மனம் மகிழ்ந்த நாராயணன் அவனை தனது வாகனமாக்கி கொண்டார். வெற்றிக்கு அறிகுறியாக நீ என் கொடியிலையும் விளங்குவாய் அப்படின்னு வரமளித்து கருடனை தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டாங்க. பெருமாளின் கொடியாகவும் விளங்குகிற காரணத்தால் பெருமாள் கோவில்களில் கொடிமரமானது துவஜ ஸ்தம்பம் என்று கருட ஸ்தம்பம் என்றும் அழைக்கப்படுது. விஷ்ணுவை தன் மீது அமர்த்தி கொண்டு வெகு வேகமாக கருடன் பறந்தபோது இந்திரன் தன் வஜ்ராயுதத்தை ஏவி அவனை தடுக்க பார்த்தான். ஆனா வஜ்ராயுதம் கருடனுக்கு எந்த தீங்கும் இழைக்கவில்லை. கருடனின் சக்தி அறிந்த இந்திரன் அமிர்தத்தை வேறு எவருக்கும் தரக்கூடாது அப்படின்னு கட்டளையும் கேட்டார். அதற்கு கருடன், என் தாய் விடுதலை ஆனதும் தாங்களே வந்து அமிர்த கலசத்தை மீட்டுக் கொள்ளுங்கள், பதிலுக்கு பாம்புகள் எனக்கு உணவாகும் வரத்தை நீங்க அருள வேண்டும் அப்படின்னு வரம் கேட்டார். இந்திரனும் கருடனின் சொல்லால் மனம் நெகிழ பாம்புகள் இருக்கும் இடத்துல அமிர்த கலசத்தை ஒரு புல்தரையின் மீது கருடன் வைத்தார். ஆகம முறைப்படி சுத்தபத்தமாக ஸ்நானம் செய்த பிறகே அமிர்தத்தை பருக வேண்டும், அதற்கு முன்பு தன் தாயை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு கருடன் சொல்ல வினதாவும் விடுதலை ஆனாங்க. பாம்புகளும் ஸ்நானம் செய்ய போயிருக்காங்க. அந்த நேரம் இந்திரன் வந்து அமிர்த கலசத்தை மீண்டும் எடுத்து சென்றான். அமிர்த கலசத்தை காணாத பாம்புகள் ஏமாற்றத்தில் திகைத்தாங்க. அது முதல் கருடன் பாம்புகளை உணவாக்கி கொள்ள ஆரம்பித்திருக்கு. கருடனும் பாம்புகளும் பங்காளியாக இருந்து பகையாளியாக மாறியதும் எப்படித்தான். பெருமாள் கோவில்களில் நடைபெறும் கருட சேவை தரிசனம் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. கருடன் மீது ஏறி உலாவரும் பெருமாளை தரிசனம் செய்தால் நாக தோஷம் நீங்கும். கருட வாகனத்தை பக்தர்கள் கண்டால் நோய் நொடி இல்லாமலும் விஷ ஜந்துக்கள் தீய சக்திகள் அனைத்துமே நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் வைணவ ஆழ்வார்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முப்பத்தி ஆறு இடங்களில் கருடனை போற்றி புகழ்ந்து பாடியிருக்காங்க. திருமாலும் கருடனும் ஒருவரே என்று மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அனுசான பர்வதத்தில் இடம் பெற்றும் இருக்குங்க. நாணம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், அதீத சக்தி, தேஜஸ் என்ற ஆறு விதமான குணங்களுடன் கருடன் திகழ்ந்து வருகிறார். திருமாலை போல அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈஷ்தவம், வசித்தவம், பிராபத்தி, பிராகம்யம் ஆகிய எட்டு விதமான சம்பத்துக்களை கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்.